ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு மேப் மோடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்கிறோம். அது என்ன மேப் மோடுன்னு பார்த்தீங்கன்னா, Krishna bus map, sorry Krishna bus mode download பண்ணியிருக்கிறோம். அது கூட என்ன வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு பஸ்ஸு லிவரி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அது என்ன பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்குறது பஸ்ஸு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பஸ் லிவரின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சீக்ரெட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இது எத்தனை இந்த பஸ்ஸு உங்களுக்கு தெரியும், மறக்காமல் எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் வீடியோ புதுசாக யாராச்சும் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். வாங்க நம்ம போய் பஸ் மூடு பார்க்கலாம். பஸ் பாருங்கள், இதாங்க நம்ம பஸ்ஸு. இந்த பஸ்ஸு யாருக்காச்சும் தெரியாதுன்னு சொல்லுவீங்க. இது எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான பஸ்ஸு இது. இந்த பஸ்ஸு அத்தனை பேருக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் எங்கள் ஊர் சைடெல்லாம் தான் விரும்பி ஏறுவாங்க. நல்லா டைமிங்லேருந்து எல்லாம் பக்காவாக இருக்கும். இந்த பஸ் தாங்க பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கேபிஎஸ் பஸ்ஸுங்க, அது பேர் கேபிஎஸ்ஸு. எங்கள் ஊர் சைடெல்லாம் இது நல்லா எப்படின்னா பஸ்ஸில் நல்லா எல்லோரும் ஏறுவாங்க. கரெக்டான டைமிங்கு எல்லாம் அதை லைக் பண்ணி எல்லாம் ஏறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க நம்ம இன்றைக்கி இந்த பஸ்ஸை ஓட்டி பார்க்கலாம். அவங்கள போயிடலாம். ஃபஸ்ட்டு பஸ்ஸு ஸ்பீடெல்லாம் அள்ளு விடுது, பயங்கரமாக இருக்குது, அள்ளு விடுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஹார்னெல்லாம் நான் எதுவும் மாற்றல ஃப்ரெண்ட்ஸ். லைட் செட்டிங்கெல்லாம் நல்லாயிருக்கு. அங்கே உங்களுக்கு அதை காட்டுறேன். லைட் செட்டிங்கும் நல்லாயிருக்கு. இதான் நம்ம லைட் செட்டிங்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களான்னா உள்ள லைட் எரியுது. ரோஸ் ஸ்க்ரீன் எல்லாம் கேபிஎஸ்ன்ற பேருகெல்லாம் பயங்கரமாக லைட் செட்டிங் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இந்த டிம்மு அந்த பண்ணி போடுறது எல்லாம் பக்காவாக கொடுத்துக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா போர்டு மாறுது, வேறு என்னெல்லாம் மாறுது, போர்டு மாறுது, வேறு என்னெல்லாம் மாறுது பார்க்கலாம் வாங்க.
அவ்வளோதாங்க, போர்டு மட்டும் மாறுது. அதில் டூல் என்னென்ன டூ பார்த்தீங்கன்னா பூ பலூன் அந்த மாதிரி வருது. இல்லைன்னா கண்ணாடி க்ளோஸ் ஆகுது. அவ்வளோதான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, கண்ணாடி க்ளோஸ் ஆகுது, பூ எல்லாம் பூ எல்லாம் லோடா அந்த மாதிரி. ம் நம்பர் த்ரீ என்னென்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் சேஞ்ச் ஆகும், பார்த்தாலே தெரியும். ஸ்டேரிங்கை பாருங்கள், மாறுதுங்களா? ஸ்டேரிங் மாறுது. வேறு என்ன மாறுது? அவ்வளோதாங்க. இந்த பஸ்ஸில் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் நல்லாயிருக்கு ஓட்ட, ஸ்பீடெல்லாம் பயங்கரமாக இருக்குது. மற இந்த பஸ்ஸு மறக்காமல் யார் யார் ஏறிக்கிங்க, யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அப்போ தான் நான் தெரிஞ்சுப்பேன் எத்தனை பேர் ஏறுறாங்க ஏறல அப்படின்னு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இன்றைக்கி அந்த ட்ரிப்பு போயிடலாம். ஸ்பீடெல்லாம் நல்லாவே போகுது. இதில் எந்த விதமான லேகு அந்த மாதிரி எதுவும் அடிக்கலை. இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், அதனால் ஏதாச்சும் அடிக்குதா என்னன்னு தெரில. வாங்க பார்க்கலாம். மேம் டவுன்லோட் ஆகுது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன குயிக் குயிக் லைட் போடலாம். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஸ்பீடு ஏற்று ஏறு. பஸ்ஸு நம்ம பின்னாடி இருக்குல்ல, அந்த ஷீட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஃபோட்டோ ஒன்று இருக்குது, பார்த்தாலே தெரியும் பாருங்க. அங்கே நான் காட்டுறேன் பாருங்கள், இங்கே அந்த டச் பண்ணுறேன் பாருங்க. இப்போ அதுதான் சகனம் வழியை மாறி போயிட்டோம்ப. நான் போகிறது அங்கே வழி, வாங்க பேசிக்கலாம். அந்த கண்ணாடி தெரியுதுல்ல சைடில், அந்த கண்ணாடி பக்கம் அந்த பாருங்கள் டச் பண்ணுறாங்க, பாருங்க திருப்பதி ஃபோட்டோ தெரியுது. நம்ம இதில் போகணும், இதில் போனால் ஸ்டாப் போயிடலாம். இன்னும் எவ்வளோ லாங்காக இருக்குன்னு தெரில. பஸ் ஏறி வேறு அஞ்சு நாள் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு போகலை.
இந்த பஸ் மோடு லிவரி, இந்த கிருஷ்ணா பஸ் மோடு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் லிங்க் போ லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஓகே, உங்களை மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிருஷ்ணா பஸ் மோடும் கேபிஎஸ் லிவரி வேணும்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டிஎம் வீடியோ போடுறேன், அடுத்த வீடியோவில் போடுறேன். வாங்க, மறக்காமல் இந்த வீடியோ போ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக யாராச்சும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லா ஸ்பீடெல்லாம் போகுது. அடி அடிக்க வண்டி குறுக்க ஒரு நாள் பிரேக் அடிக்கிற வேலை நமக்கு அதிகமாக இருக்குது. அதனால் தெரிய மாட்டேங்குது ஸ்பீடாக போகிற மாதிரி. ஐ டச் ஆகுதுடா. மேலே ஆர்னம் தான் குத்துக்கிறாங்களா, அதையே அடிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கே தெரிய மாட்டேங்குது. லேக் அடிக்குது, இப்போ லேக் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாரு போட்டு நம்ம கை தான். பெட்ரோல் டீசல் can, அது டீசல் வண்டி. அது அப்படியே ஹார்னாலே நம்ம தான். எப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஹார்னாலே நம்ம தான். மறக்காமல் இந்த K P S livery Krishna bus mode வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். அதை பார்த்தீங்கன்னா பஸ்ஸு லிவரி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணாலையும் உங்களுக்கு அந்த வேறு ஒரு பஸ்ஸு கிருஷ்ணா பஸ் மோடில் தான் செட் ஆகுது. அது முன்ன புரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த பஸ்ஸிலும் நான் தெரிஞ்ச வரையும் எனக்கு செட் ஆகலை. நீங்கள் கிருஷ்ணா பஸ் மோடு ட்ரை பண்ணி பாருங்கள், செட் ஆகுது. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓ கோ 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 ஸ்பீடு ஓட்ட ஓட்ட. பஸ்ஸுனாலே நம்ம தான், நம்ம தான், நம்ம தான். பஸ்ஸுனாலே நம்ம தான். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்ச யாராவது சொந்திருந்தீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்.
Go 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 quick fast. பண்ணலாம் போ பண்ணலாம் போ, சீக்கிரம் போப்பா, ஹார்ன் அடிக்க முடியல. ஏ குயிக் குயிக் வரும் பாப்பா. சிக்னல் போகிறானே தவிர வண்டி வளைக்க மாட்டேங்கிறானே. இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி பாம்பு வெளியே எடுத்து விட மாட்டேங்கிறானே மாதிரி சிக்னலை போட்டு வண்டி வெளியே விட மா ஐயோ ஆ quick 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 quick. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் கிருஷ்ணா பஸ் மோடு மற்றும் கேபிஎஸ் லிவரி வேணுமென்றால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிவரி ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஷேர் பண்ண லைக் பண்ணுங்கள். அது என்ன சைடில் பார்த்தீங்கன்னா என்ன சவுண்டுன்னா ஊரில் பண்டிகை பொங்கல், அது இல்லாமல் மாரியம்மன் ஃபெஸ்டிவலும், அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்லோரும் இந்த விளக்குத்தட்டை எடுப்பாங்கள்ல சாமிக்கு, அது வர்றதுனால எல்லாம் சவுண்டு. வேறு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். ஓகே, போயிடுவாங்க, கவலைப்படாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பஸ் லிவரி பஸ் மோடு வேணுன்னா மறக்காமல் லிங்க்குன்னு லிங்க் கேளுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் லிங்க்கு ஷேர் பண்ணுறேன் மறக்காமல்.
என்னப்பா நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க? அவ்வளோ சாலை பாதுகாப்பு சாலை பாதுகாப்புலாம் அவ்வளோ கடைப்பிடிக்கிறீங்களா என்ன? என்னப்பா நீங்கள்? நானே வழியை தான் போகிறேன். அந்த வண்டிக்கு என்ன தூக்கிடலாமா பாரு. அவன் தான் பண்ணுற வேலை இதெல்லாம். தூக்கி அவன் வீட்டுக்கு போட்டான். பஸ் ஸ்டாப் வந்துடுச்சுங்க. பஸ் ஸ்டாப் வந்துடுச்சு. அதுக்கு வழி எப்படி இப்படி சுற்றிக்கிட்டு போயிடலாமா? சுற்றிக்கிட்டு போகிற சுற்றிக்கிட்டு தான் போகுது வழி. எங்கடா அங்கே வழியை காணோம். சரி அங்கே வழி கண்ணு ஓ இடிக்குதா? என்னடா நமக்கு வந்த சோதனை, நமக்கு வந்த சோதனை இப்படியா ஆகுது குமார். ஓ நம்ம இந்த கேஃபில் போக மாட்டேங்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், மாறி போயிட்டேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்மளோட பஸ்ஸு தெரியுதுங்களா? கேபிஎஸ் பின்னாடி பாருங்க, திருப்பதி ஃபோட்டோ தெரியுங்க. அவ்வளோதாங்க. நீ இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு படுத்து இல்லை ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்த ஸ்டாப் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல். ஒன்று இங்கேயே வளைச்சிக்கலாம், ஏன்னா இங்கேயே இருக்குது. எவ்வளோ அடித்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு கண்ணா பின்னாடி தான் வச்சுருக்காப்புல தலை. அவ்வளோதான். இதை வந்து நேர் பண்ணிக்கலாம். இங்கே யார் அரை மணி நேரம் பண்ணிடுறாங்க, அரை மணி நேரம் பண்ணிடுறாங்க. மறக்காமல் இந்த பஸ் போர்டு திரும்ப சொல்கிறேன், இந்த மாதிரி பஸ் மோடு வேணுன்னா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பஸ்ஸுலலாம் எந்த லேக்கும் கிடையாது, மோடில் எந்த லேக் கிடையாது, நல்லா பக்காவாக வேலை செய்யுது. உங்கள் மொபைல் சப்போர்ட் ஆனால் சரி ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வண்டி இவங்களெல்லாம் ஏன்னா தான் இந்த மாதிரி சாலை பாதுகாப்பெல்லாம் இவங்களெல்லாம் மிதி அந்த வண்டிக்காரங்கிறான் பாரு, தூக்கு போட்டோம். அவனால வந்து பூமிக்கு பாரமாகறான் ஃப்ரெண்ட்ஸ். அவனெல்லாம் அவனால பூமிக்கு பாரமாகறான். எனக்கு தெரிஞ்ச வரையும் அவன் போயிட்டு போன்னு நினைக்கிறேன். வண்டி முன்னாடி இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வண்டிக்காரன் எங்கேயோ தூக்கி சுருகியாச்சு. முன்னாடி போகிறான் பாரு, முன்னாடி அதே வண்டி, அதே டூ வீலரு. இந்த டூ வீலரை பார்த்தாலே அடிக்கலாம்னு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். இவன் எங்கே போகிறான்னு பார்க்கலாமா? அது லைட் எரியுது, அப்படியே அவன் அங்கேயே நின்றுடுவான். கலாவலி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னொரு நம் நம்மக்கிட்டலாம் இன்னும் பஸ் இருக்குது. மாண்டில் சைடு ஓடுற பஸ்ஸு. என்ன பஸ்ஸு வேணும்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்களுக்கு நான் மோடு சொல்கிறேன். இடி இடிச்சிடுவேன் அப்படி நவரலைன்னா. எதனா நவரான பாரு, இண்டிகேட்டர் போகிறானே தவிர அப்படி ஒதுங்கிடணும். வண்டி வந்தாலே, நம்ம வண்டி வந்தாலே. Map is loaded, loading cap, loading karna. Go go go. என்னடா ரயில்வே கேட் போடுறதா? ரயில்வே கேட்டில் தூந்தி வெளியே வந்தாச்சு. மொபைல் அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு.
சோலி முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களை மீண்டும் சந்திக்கிற வரை விடை பெறுகிறேன். உங்களோடது விடை பெறுகிறேன். இன்னும் கொஞ்சம் பஸ் முன்னாடி போட்டுடலாம். நல்ல இடம் எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு பார்க்குறேன், கிடைக்கவே மாட்டேங்குது பார்க்கிங் போட. இங்கே ரிவர்ஸ் போட்டு வீடியோ முடிச்சுக்கலான்னு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரிவர்ஸ் போட்டு இன்றைக்கான வீடியோ முடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ நான் முடிச்சுக்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் நாளைக்கு. Okay friends, bye, tata, see you. உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். மறக்காம புதுசாக யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.